பேரண்ட்ஸ் வந்து இவங்க அவைலபிளா இருக்காங்க. எங்க அவைலபிளா இருக்காங்கன்னு இவங்க போனில் அவைலபிளா இருக்காங்க, இவங்க யாரோ ஒருத்தருடைய சேட்டிங்ல அவைலபிளா இருக்காங்க, இவங்க வந்து யூடியூப்ல அவைலபிளா இருக்காங்க, இன்ஸ்டாகிராம்ல அவைலபிளா இருக்காங்க, ஃபேஸ்புக்கில் அவைலபிளா இருக்காங்க. இந்த மாதிரி அவைலபிளா இருக்கிறதுனால பிள்ளைகளை கவனிக்கிறதே இல்லை. நிறைய பேர் யோசிக்கிறதே இல்லை. நீங்க வேலைக்கு போறீங்க, உங்க பிள்ளைகளை கவனிக்க முடியல அப்படின்னா சரி அப்படின்னு ஒத்துக்கலாம். அது வந்து உங்களுடைய சூழ்நிலை நிமித்தமா போறீங்க. ஆனா டிவியில உட்கார்ந்து, இன்ஸ்டாகிராம்ல உட்கார்ந்து, மொபைல்ல உட்கார்ந்து பிள்ளைகளையே கேர் எடுக்காத ஒரு தாய், பிள்ளைகளையே கவனிக்காத ஒரு தகப்பன் எப்படி ஒரு நல்ல சந்ததியை பெற்றெடுக்க முடியும்? எப்படி நம்முடைய பிள்ளைகளை வளர்த்த முடியும்? அதனால தயவு செய்து உங்களை குற்றப்படுத்ததா நீ நினைக்காதீங்க. உங்க மேல ரொம்ப அன்பு வைத்து சொல்றேன். என்னுடைய கண்களால் அப்படிப்பட்ட காரியத்தை நான் பார்க்கறதுனால சொல்றேன். உங்க பிள்ளைகளை நீங்க இழந்துராதீங்க. கண்ணும் கருத்துமா நீங்க பார்க்கலன்னா, நீங்க இன்னொரு காரியத்துல அவைலபிளா இருந்தீங்கன்னா உங்க பிள்ளைகள் தன்னை போல வேற காரியத்துல அவைலபிளா ஆயிடுவாங்க. இன்னொரு காரியத்துல பிசாசு அவங்கள அவைலபிள் பண்ணி விட்டுருவான். அதுக்கப்புறம் உங்க பிள்ளைகளை காப்பாற்றவே முடியாது. ஆனால் கர்த்தர் நோக்கத்தோடு செயல்படக்கூடிய கிருபையை வருகிற ஆண்டு நம்முடைய குடும்பம் அனைத்திற்கும் கர்த்தர் தயவாய் கர்த்தர் தருவாராக, தருவாராக. ஆண்டவரிடத்துல கேளுங்க. பரிசுத்த ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, ஹல்லேலூயா. எங்கு செல்ல வேண்டும், என்ன சொல்ல வேண்டும், வழி நடத்தும் ஆவியானவரே. பாடுவோம். எங்கு செல்ல வேண்டும், என்ன சொல்ல வேண்டும், வழி நடத்தும் ஆவியானவரே. உம் விருப்பம் இல்லாத இடங்களுக்கு செல்லாமல் தடுத்து நிறுத்தும் ஆவியானவரே.